அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு ஜெய். உலகின் தாய் தந்தை சிவன் பார்வதியை வணங்கி துவங்குவோம். குரு அருள் திரு அருள் ஆகட்டும். குலதெய்வம் இஷ்ட தெய்வம் கார்த்திகை பெண்கள் நவ வீரர்கள் அருள் துணை வரட்டும். நம்மை வாழ வைக்கும் தெய்வம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என்னால் பிறக்கவும் என தொடங்கும் வயலூர் திருப்புகழ். அடியேனுக்கு எனக்கு இந்த உலகில் சகல அதிகாரங்களும் படைக்கப்பட்டதாக, முக்கியமாக என் மீது நான் செய்யும் செயல்கள், இந்த உடல் உயிர் அனைத்தின் மீதும் நான் எடுக்கும் முடிவுகளே செயல்களே நடைபெறுவதாக நான் நம்பிக்கொள்கிறேன். அந்த மாயையில் என்னால் பிறக்கவும், அடியேனால் விரும்பிய வண்ணம் பிறக்க முடியும், விரும்பியவாறு பிறப்பு எடுக்கவும், பிறப்பதற்கே நான் விரும்பினால் பிறக்க முடியும் என்றும் நான் நம்புகிறேன். என்னால் இறக்கவும், அடியேன் நினைத்தால் இறந்து போகவும் என்னால் முடியும் நான் நினைத்த பொழுது. என்னால் துதிக்கவும், நானே விரும்பி உம்மை துதிக்கிறேன், எனக்கு பிடித்த இறைவன் இவர் என்று முடிவு செய்து நான் உன்னை வந்து பாடல் பாடி உன்னை துதித்து கொண்டிருக்கிறேன். கண்களாலே என்னால் அழைக்கவும், அடியேன் கண் கொண்டு மற்றவரை நான் குறிப்பாக அழைப்பதற்கும் ஜாடை செய்வதற்கும், என்னால் நடக்கவும், நான் இந்த உலகில் நடந்து கொள்வதற்கும் நடத்தைக்கும், என் கால்கள் கொண்டு நான் நடப்பதற்கும், என்னால் இருக்கவும், நான் இந்த உலகில் இருப்பதற்கும், ஒரு செயலை செய்து கொண்டிருப்பதற்கும், ஓரிடத்தில் சும்மா இருப்பதற்கும், நான் வசிப்பதற்கும், பெண்டிர் வீடு, பெண்டிர் என்னுடைய மாதர்கள் உற்றார் உறவினர்கள் என்று வீடு, இப்படி என்னால் சுகிக்கவும், இந்த உலக இன்பங்களை மகிழ்ந்து சுகித்திருக்கவும், என்னால் முசிக்கவும், நான் நினைத்த பொழுது நான் இளைத்து போகவும், நாம் உடற்பயிற்சி செய்து உடலை பருமனாகவும் முசிக்கவும் இளைத்து போகவும் செய்கிறார்கள். என்னால் சலிக்கவும், இது என்ன வாழ்க்கை என்று அலுத்து கொள்ளவும் சலிப்பு அடைவதற்கும், தொந்த நோயை வினையின் காரணமாக தொடர்ந்து வரும் நோய்களை என்னால் பொசுக்கவும், நான் நினைத்தால் அந்த தீவினையின் பயனால் ஏற்பட்ட இந்த நோய்களை எல்லாம் பொசுக்கிவிட முடியும், எரித்துவிட முடியும் என்றும் என்னால் நினைக்கவும், இங்கு இவ்வுலகில் ஒன்றை நான் நினைக்கவும், இந்த செயலை செய்யலாம் செய்யக்கூடாது என்று நினைப்பதற்கும், என்னால் தரிக்கவும், இந்த வேடம் என்று நான் இந்த வேடம் தரித்து ஒன்றை நான் தாங்கிக் கொள்வதற்கும், இந்த பூ உலகில் கிடைக்கும் பொருட்களை கொண்டு அலங்காரம் செய்து கொள்வது, இப்படி ஏதோ ஒன்று ஒரு பாத்திரத்தை தாங்குவதற்கும் தரிப்பதற்கும் இங்கு நான் ஆர், இங்கு நான் என்பது யார் முதலில் நான் என்ற ஒன்று இருப்பதாக நான் கற்பனை செய்து இவை அனைத்துமே நான் செய்வதாக நினைத்து கொள்கிறேன். ஆனால் முருகப்பெருமானே, நீயே எங்களின் மன்னன் அல்லவா? இந்த உலகின் வயலூரிலிருந்து ஆட்சி செய்யும் மன்னன் நீயே எல்லாவற்றையும் செய்கிறாய். கல்நார் உரித்த என் மன்னா, என் நெஞ்சம் மனமானது இதயம் என்ற கல்லிலிருந்து நார் உரிப்பது போல அன்பை உன் மீது வருவித்தவனே, அன்பை கசியச் செய்தவனே, என் அரசனே. கல்லில் நார் உரிக்க முடியுமா? ஆனால் முருகப்பெருமான் அப்படி நார் உரிப்பது போல் அன்பை வருவித்தவன். எனக்கு நல் கர்ணாமிர்த பதம், எனக்கு நல்ல கர்ணம் என்றால் காதுகள், அமிர்தம், காதுகள் வழியாக உனது நற்சொல்லை ஊட்டி கர்ணாமிர்த பதம் உபதேச மொழிகளால் தந்தவனே, அருளி செய்தவனே. அவர் அருணகிரிநாதருக்கு நற்சொற்கள் அளித்து கர்ணாமிர்த பதம் கொடுத்தார். கர்ணன் போன்று வள்ளலாக அவற்றை அள்ளி கொடுத்தார். கர்ணம் என்றால் காதுகள், செவி வழியாக என்றும் பொருள் உண்டு. தந்த அரசனே கோவே, கல்லார் மனத்துடன் அறிவு நூல்களை நற்செயல்களை கல்லாதவருடைய மனத்துடன் அவர்கள் மனதில் நில்லா மனத்தவ தங்காத திருவுள்ளம் உடையவரே. முருகப்பெருமானின் தாய் அபிராமி அன்னை பொய் வந்த நெஞ்சில் புகழறியா மடப்பூங்குயிலே. அவர் அபிராமி அந்தாதியில் கூறப்படுவது போல பொய் வந்தவர் உள்ளத்தில் அவருக்கு புக செல்லவே தெரியாதாம் அவருக்கு. அப்படிப்பட்டவர் அவர் தாய், அவரின் மகனல்லவா இவர். கண்ணாடியில் தடம், கண்ணாடி போன்ற தூய தண்ணீர், தடம் என்பது நீர்நிலைகள், பெருமை, அடையாளம், இவ்வாறு பொருள் உண்டு. தடம் கண்ட வேளா. வயலூரில் உள்ள அந்த கோவில் குளம் கண்ணாடி போல் தூய தண்ணீருடைய தடாகமுடையது. அந்த அவருடைய வேலால் அந்த தடாகம் உருவாக்கப்பட்டது. கண்ணாடியில் தடம் கண்ட வேளா ஒன்று. இரண்டாவது, கண்ணாடி போன்ற நம் மனதை தூய்மையாக வைத்தால் அதில் முருகப்பெருமான் எழுந்தருளுவான். தடம் கண்ட வேளா. அடுத்தது கண்ணாடி பயிற்சி என்று ஒன்று உள்ளது. வள்ளல் பெருமான் அவர்கள் அதன் மூலம் திருத்தணி முருகனின் தரிசனம் கண்டார் கண்ணாடியில் என்பது நாம் அறிவோம். அவ்வாறு எழுந்தருளுவான் முருகப்பெருமான்.
மண்ணான தக்கனை, மண் அழிந்து போகக்கூடிய ஒழிந்து போகக்கூடிய மண் நிலை என்று தன்னை நினைத்த தக்கனை, தட்சன் தக்கனை முன்னால் முன்னாளில் முடித்தலை அவனது முடிவை கொடுத்த முடித்தலை, முடித்தலை கிரீடம் தாங்கிய அவனது தலையை வன் வாளியில் வலிமையான வாளி அம்பு வாள் அவரது வாளால் வெட்டி கொளும் கொல்லும் தங்க ரூபன் தங்க நிறமுடைய சிவபெருமானின் மன்னா தலைவரே மன்னனே. குரத்தியின் மன்னா குரமகளாகிய வள்ளியம்மையின் கணவரே மன்னா, வயற்பதிக்கு வயலூருக்கு மன்னனே, அங்கிருந்து இந்த உலகை பூ உலகை ஆட்சி செய்யும் விண்ணுலகை ஆட்சி செய்யும் மன்னனே மன்னா அரசனே. மூவருக்கு ஒரு மூவர் சிவன் பிரம்மா விஷ்ணு இவர்களுக்கு ஒரு தலைவன், ஒரே தலைவன் தம்பிரானே, மன்னனாக விளங்கக்கூடியவனே. இப்படி தன்னை மன்னனாக கற்பனை செய்து கொண்ட அந்த தக்கனை ஆட்டுத்தலை கொடுத்து மறு உயிர் கொடுத்து அவனுக்கு வாழ்க்கை கொடுத்தார். அப்படிப்பட்டவரது மகன். நாம் நம்மை தக்கன் போன்றுதான் நாமும் நம்மை மன்னனாக நினைத்து கொண்டு எல்லாம் நாம் செய்வதாக நினைக்கிறோம். ஆனால் நம்மை முருகப்பெருமான் ஆட்கொண்டு நல்வழி அளிப்பான். பிரம்மா தன்னுடைய படைப்பு தொழிலை நேர்த்தியாக செய்ய தட்சனை மகனாக படைக்கிறார். தட்சனின் மகளாக தாட்சாயினியாக அந்த ஆதிசக்தியே அவனின் வரம் காரணமாக வந்து அவனிடம் வளர்கிறாள். சிவனை திருமணம் செய்து கொள்கிறார் பார்வதி. ஆனால் தட்சனுக்கும் சிவனுக்கும் சில மனத்தாங்கல் காரணமாக கோபத்தில் தட்சன் அவரை அவமதிப்பதற்காக ஒரு யாகம் செய்கிறார். அதில் சிவனுக்கு கிடைக்க வேண்டிய அவிர்வாகம் தர மறுக்கிறார். பலரும் எடுத்துரைத்தும் அவர் சிவனை அழைக்கவில்லை. ஆனால் தாட்சாயினி தன் தந்தை மீது கொண்ட அன்பின் காரணமாகவும் தனது கணவன் சிவனுக்கு கிடைக்க வேண்டிய அவிர்வாகத்தை கேட்பதற்காகவும் யாகத்திற்கு செல்கிறார். சிவன் எவ்வளவு தடுத்தும் அவர் கேட்கவில்லை. அங்கு சென்று யாகத்தில் தட்சனுக்கும் தாட்சாயினிக்கும் நிறைய வாக்குவாதங்கள் ஏற்படுகிறது. இறுதியில் தனது கணவனுக்கு ஏற்பட்ட அவமானத்தின் காரணமாகவும் தட்சனை தண்டிப்பதற்காகவும் அவள் சதியாக அந்த தீக்குண்டத்தில் ஹோமகுண்டத்தில் விழுந்து விடுகிறாள். அப்பொழுது சினம் கொண்ட சிவபெருமான் வீரபத்திரரை அனுப்புகிறார். அவரது நெற்றிக்கண்ணிலிருந்து உதிர்த்து வீரபத்திரராகவும் அவருக்கு துணையாக பத்ர காளியாகவும் சென்று அந்த யாகத்தை அழித்து அங்கு கலந்து கொண்ட அனைத்து தேவாதி தேவர்களையும் அவர்கள் தண்டிக்கிறார்கள்.
அப்பொழுது வீரபத்திரர் தக்கனின் தலையை வெட்டி விடுகிறார். ஆனால் அவன் சாகாவரம் பெற்றவன், பிரம்மனின் புதல்வன். அதன் பிறகு அனைவரும் தனது தவறை உணர்கிறார்கள். சிவன் அனைவரையும் மன்னித்து உயிர்ப்பிக்கிறார். அப்பொழுது தக்கனுக்கு ஒரு ஆட்டுத்தலையை அளிக்கிறார் அவரது கழுத்தில். அந்த ஆட்டுத்தலையுடன் உயிர்ப்பிக்கப்பட்ட தக்கன் மீண்டும் அந்த யாகத்தை செய்து நிறைவு செய்கிறான். தமிழகத்தில் திருவெண்காடு தலம் மிக புகழ்பெற்றது. அதில் பத்ரகாளியும் அகோரமூர்த்தியும் இடம்பெற்றுள்ளார்கள். இன்னும் நிறைய தமிழக கோயில்களில் இவர்களது சிற்பங்களையும் வழிபாட்டையும் குலதெய்வமாக கொண்டு வழிபடுபவர்களையும் நாம் பார்க்க முடியும். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நான் ஆர். கல்நார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணா அமிர்தப்பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்ட வேலா. மண் ஆன தக்கனை முன்னால் முடித்தலை வன் வாளியில் கொளும் தங்க ரூபன் மன்னா குறத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. சந்தம் தன்னா தனத்தன தன்னா தனத்தன தன்னா தனத்தன தந்ததான. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணா ருரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணா மிருதப்பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துட நில்லா மனத்தவ கண்ணா டியிற்தடம் கண்டவேலா. மன்னான தக்கனை முன்னால் டித்தலை வன்வாளி இற்கொளும் தங்கரூபன் மன்னா குறத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.
கல் நார் உரித்த என்பது கண்ணாருரித்த என்று இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், சுகமே சூழட்டும். எல்லாம் வல்ல இறைவன் விஜயகந்தன் தருவான் எதிர்காலம். எல்லா புகழும் விஜயகந்தனுக்கே. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீராமஜெயம். ஜெய் ஹனுமனுக்கு வெற்றி. சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய. நன்றி, வணக்கம்.